ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக இன்றைய தினம் குரு பெயர்ச்சி வைபவத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதமே நமக்கு அந்தகார இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வழிகாட்டி. குசப்தஸ்துவந்தகாரஸ்யாத் ருஷப்தஸ்தன் நிரோதகா அந்தகார நிரோதித்வாத் குரு ரித்ய விதீயதே அப்படின்னு அந்த வாக்கியம் வர்ணிக்கும். இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர். அதனால தான் இறைவனையே நம்ம குரு வடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறம் இது பொருள் என அப்படின்னு ஔவையார் வர்ணிப்பார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே அப்படின்னு இறைவனை முருகப்பெருமானையே குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனேன்வார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்படி சிவகுருவாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அம்பாள் சிவஞான பிரதாயினின்னு சிவஞானத்தை கொடுக்கக்கூடியவள். குருமூர்த்தியை நமஹ குணநிதையே நமஹ அப்படின்னு அம்பாள் தட்சிணாமூர்த்தி ரூபிணியாகவே இருக்கா. அப்படி இறை சக்திகளெல்லாம் குருவாக இருக்குது. நமக்கு இன்றைய தினம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கிலம் 1/5/2024 புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம், சித்திரை திருவோணம், நடராஜருக்கு அபிஷேகமான விசேஷமான இன்றைய நாளில் சித்தயுகம் கூடிய நன்னாளில் மாலை 5:19 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் தேவகுரு பிரவேசிக்கிறார். இந்த குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பிரவேசிப்பார். அப்படி அந்த வியாழ மாற்றத்தின் பயனாக அந்த குரு நின்ற ராசிக்காரர்களுக்கும் குருவனுடைய பார்வை படக்கூடிய ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் அனுகூலமாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் எல்லா விதமான பாக்கியத்தையும் அடைவதற்கு தடையாக இருக்கக்கூடிய வினைகளை போக்கி இந்த பூமியில் எல்லா பாக்கியத்தோடு வாழ குரு அருள், நமக்கு குரு பார்வை கோடி புண்ணியம் அப்படின்னு சாஸ்திரம் வர்ணிக்குது. அப்பேற்பட்ட அந்த தேவ குரு நமக்கு தட்சிணாமூர்த்தின்றவர் லோக குருவாக இருக்கக்கூடியவர். இவர் தேவகுரு அப்படின்னு பேர். ஜெகத்குரு தட்சிணாமூர்த்தி. இவர் தேவகுரு, தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர். இவருடைய துதியாக இருக்கக்கூடியது குணமிகு வியாழ குரு பகவானே மனமுல வாழ்வை மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பர குரு நேஷா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாயே அப்படின்னு அவருடைய ஸ்தோத்திரங்கள் நிறைய இருக்குது. அந்த ஸ்தோத்திரத்தை சொல்வதன் மூலமாக குருவனுடைய அருள் கிடைக்கிறது. இந்த குரு பகவான் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக இருக்கக்கூடியவர். பொன்னன்னு பேர். மூ உலகங்களுக்கும் புத்தி சக்தியாக விளங்குபவர். அப்பேற்பட்ட அந்த பிரகஸ்பதி நமக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்கிறார். அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆதி மூலவர் இவர் தான். இவருடைய அனுகிரகம் தான் நாட்டை ஆளக்கூடிய மிகப்பெரிய பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். இவர் தான் ஆண் கிரகம், பஞ்சபூதத்தில் ஆகாசம். இவரை முல்லைப்பூ, கொண்டக்கடலை இதால் அவருக்கு பூஜைகள் செய்யும்பொழுது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் இன்றைய தினம் மேஷத்திலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசிக்கிறார். அதனால் இந்த மேஷ ராசிக்காரவாளுக்கு இரண்டாவது இடத்துல குரு அமர்றது ரொம்ப விசேஷமானது. அப்போ இரண்டாம் இடம்ன்றது வாக்கு தனஸ்தானம், வருமானம், லாபம் இதெல்லாம் கிடைக்கும். அவர் அந்த இரண்டாம் வீட்டில் இருந்துட்டு 6, 8, 10ஆம் வீட்டை பார்ப்பார். அவருக்கு குரு பகவானுக்கு விசேஷ பார்வை 5, 7, 9. அப்போ தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீடான மேஷத்துக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பார். அப்போ கடன் வியாதிகள் சரீர உபாதை நிவர்த்தி ஆகும். 8இல் பார்க்கும்போது எட்டாம் வீட்டை பார்க்கும்போது சங்கடங்கள் நிவர்த்தி ஆகும். 10ஆம் வீடு பதவி ஸ்தானத்தை பார்க்கும்போது பதவிகள் அனுகூலமாக மாறும். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துக்கு வர்றார். ஜென்மத்துக்கு வந்தால் பொருள் அழிவு, செலவுகள், பல சிரமங்கள். அதனால தான் ஜென்ம குரு ராமர் வனவாசம்னே சொல்லுவாள். இருந்தாலும் குருவனுடைய பார்வை 5ஆம் வீடு, 7ஆம் வீடு, 9ஆம் வீட்டை பார்க்கும். இப்போ பூர்வ புண்ணியத்தில் மாற்றங்கள் ஏற்படும். விவாக பாக்கியத்தில் மாற்றங்கள், கல்யாண சந்தோஷங்கள். 9ஆம் வீடு பாக்கியத்தை பார்க்கறதால பாக்கியங்கள் நிறைய ஏற்பட அனுகூலம் உண்டு. அப்போ பரிகாரம் பண்ணிக்கணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு வர்றார், விரயஸ்தானத்துக்கு வர்றார். விரயத்துக்கு வந்தால் என்ன ஆகும்? 12ஆம் வீட்டில் பல்வேறு விதமான கலகங்கள், வியாதிகள் இதெல்லாம் வரும். அப்போ அதை சமாளிக்கிறதுக்கு பரிகாரம். இருந்தாலும் அவர் குரு பகவான் அவங்களுடைய 5, 7, 9ஆம் பார்வையாக மிதுன ராசிக்காரவாளுடைய 4ஆம் வீடு, 6ஆம் வீடு, 8ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ வாகன, வண்டி வாகன வசதி யோகம், தாய் ஸ்தானம் இதெல்லாம் வலுப்படும். அடுத்தது 6 கடன்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கான வழிகள் கிடைக்கும். 8 மனக்குறைகள் தீர்றதுக்கான வழிகள் கிடைக்கும். அதை நம்ம முயற்சி பண்ணி வழிபாட்டின் மூலமாக அடையலாம். கடகராசிக்காரவாளுக்கு 11ஆம் வீட்டுக்கு வரார், லாபஸ்தானம்னு பேர். அங்கே இருந்துட்டு அவர் 3ஆம் வீட்டை உதவி ஸ்தானத்தை பார்ப்பார், 5ஆம் வீடு பூர்வ புண்ணியத்தை பார்ப்பார், 7ஆம் வீடு அவளுடைய கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ அந்த பாக்கியங்கள்லாம் ஏற்படும். சிம்மராசிக்காரவாளுக்கு 10ஆம் இடத்துக்கு வரார். அப்போ நம்ம 10ஆம் வீடுன்றது ஜீவனஸ்தானம். அப்போ 10ல் குரு வந்தார் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அலைச்சல், பிரயாணம் இதெல்லாம் பல்வேறு விதமான சிரமங்கள், பதவிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படும். அப்போ அவள் பரிகாரம் பண்ணிக்கணும். இருந்தாலும் குருவனுடைய பார்வை 2ஆம் வீட்டை பார்க்கும், 4ஆம் வீட்டை பார்க்கும், 6ஆம் வீட்டை பார்க்கறதால தனஸ்தானத்தை பார்க்கறதால செல்வங்கள் அனுகூலமாக இருக்கும். 4ஆம் வீடுன்ற அந்த தாய் ஸ்தானம், வண்டி வாகன வசதி யோகத்தை பார்க்கறதால அனுகூலமாக இருக்கும். 6 கடன்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கான வழிகளை எல்லாம் சுவாமி கொடுப்பார் பரிகார பூஜையால். கன்னி ராசிக்காரவாளுக்கு 9 பாக்கியத்துக்கு வர்றார். பாக்கிய யோக வாழ்க்கை இதெல்லாம் உண்டு. அங்கே 9ஆம் வீட்டுக்கு வந்த குரு அனுகூலத்தை கொடுப்பார். ஏன்னா அவருடைய பார்வை திருப்பி கன்னி ராசியே பார்க்கும். அடுத்தது 3ஆம் வீட்டை பார்ப்பார், உதவி ஸ்தானத்தை. அடுத்தது பூர்வ புண்ணியத்தை பார்ப்பார். அப்போ அவளுக்கு நல்ல அனுகூலம் உண்டு. துலா ராசிக்காரவங்க 8ல் வரார், அஷ்டமத்து குருவாக வரார். அப்போ 8க்கு வரும்பொழுது பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கணும், ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இந்த பரிகாரங்கள் பண்ணும்பொழுது அந்த பலத்தால் 12ஆம் வீட்டை பார்ப்பார் குரு.
விரயங்கள்லாம் சரி பண்ணிக்க முடியும். ரெண்டாம் வீடு குடும்பத்தை பார்ப்பார், மகிழ்ச்சிகள் ஏற்படுவதற்கு அனுகூலம். நான்காம் வீட்டை பார்ப்பார், வண்டி வாகன வசதி யோகத்தை கொடுப்பார். அப்போ குரு பார்வையால் பலன் கிடைக்கும். ஆனால் பரிகாரம் பண்ணிட்டா அனுகூலமாகும். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டு கல்யாண ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சந்தோஷ ஸ்தானத்துக்கு வரார். அது அனுகூலமாக இருக்கும். அங்கே இருந்த குரு அவருடைய 11வது வீட்டு விருச்சிக ராசிக்காரர்களுடைய 11ஆவது வீடான லாபத்தை பார்ப்பார். அவருடைய அந்த விருச்சிக ராசியை பார்ப்பார். மூன்றாம் வீடான உதவி ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ அந்த பார்வையால் இன்னும் அனுகூலம் கிடைக்கும். தனுர் ராசிக்காரர்களுக்கு 6ல் வரார், ரிண ரோக ஸ்தானம்னு பேர். அப்போ அவள் பரிகாரம் பண்ணிக்கணும். அந்த 6க்கு வந்தாலும் குரு பகவான் என்ன பண்ணுவார்னா தன்னுடைய பார்வையால் 10ஆம் வீட்டை பார்ப்பார். தனுசு வீட்டுக்கு 10வது வீட்டை பார்ப்பார். அப்போ பதவி, நம்மளுடைய தொழில் சம்மந்தப்பட்டது, படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் முயற்சி பண்ணலாம். 12 விரயத்தை பார்ப்பார். நல்ல செலவு நல்ல செலவாக பண்ணணும். குடும்பத்தை பார்ப்பார் ரெண்டாம் வீட்டை. அப்போ குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுவதற்கான பரிகாரத்தை பண்ணிக்கணும். அப்போ அனுகூலம் கிடைக்கும் அவருடைய பார்வை. மகர ராசிக்காரர்களுக்கு 5ல் பூர்வ புண்ணியத்துக்கு வரார். ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரும்போது நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுப்பார். குரு அங்கிருந்து அவளுடைய 9ஆம் வீடு 11ஆம் வீடு மகரத்தை தன்னுடைய ராசியை பார்ப்பார். அப்போ குரு பார்வையால் 9ஆம் வீட்டை பார்க்குறதால நல்ல ஒரு லாபஸ்தானம். 11 லாபம், 9 பாக்கியம், 9ஆம் வீடு ஜென்மத்தாவா மகரத்தையே பார்க்குறது இன்னும் ஒரு யோகம் கிடைக்கும். கும்பராசிக்காரவாளுக்கு அர்த்தாஷ்டம குருவாக வரார், பரிகாரம் பண்ணிக்கணும். அந்த 4ல் வரார். தாய் ஸ்தானம், அப்புறம் வண்டி வாகனம் இதுலனா கவனமாக இருக்கணும். அப்போ சிநேகிதங்கர்கள்கிட்ட பழகிறதுலையும் கவனமாக பழகணும். அப்போ அனுகூலமாக இருக்கும். அவர் அங்கே 4ல் இருந்தாலும் கும்பராசிக்கார்வாளுடைய 8ஆம் வீட்டை பார்ப்பார், ஆயுள் பாவத்தை பார்ப்பார், 10 ஜீவனஸ்தானத்தை பார்ப்பார், 12ஆம் வீடு விரயத்தை பார்ப்பார். அப்போ நல்ல செலவுகளை தாராளமாக செய்யலாம். குருவனுடைய பரிகாரம் பண்ணிட்டா அனுகிரகம் கிடைக்கும். மீன ராசிக்காரவாளுக்கு 3ஆம் வீட்டுக்கு வரார், உதவி ஸ்தானம் இருந்தால் இந்த 3ஆம் வீட்டில் உதவிகள் இதெல்லாம் கிடைக்கும். இருந்தாலும் அந்த 3ஆம் வீட்டில் இருந்து அவர் குருவுடைய பார்வையால் 7ஆம் வீடு கல்யாண ஸ்தானத்தை பார்க்குறார், சந்தோஷ ஸ்தானத்தை, 9 பாக்கியத்தை பார்க்குறார், 11 லாபத்தை பார்க்குறார். அப்போ முக்கியமான இடங்களை பார்க்குறதால குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். இருந்தாலும் அந்த 3ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது பல்வேறு விதமான குடும்ப பிரச்சனைகள்லாம் வரும். அப்போ அதை சமாளிக்கிறதுக்கு தெய்வ பலம் பரிகாரம் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த கிரகங்கள், இந்த குரு பகவான் ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரோ அதுக்கான மாற்றங்கள் கிடைக்கும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஜென்மத்தில் இருந்தால் ராமர் வனவாசம், அதான் சிறை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்படும். 3ல் இருந்தால் துரியோதனுடைய படை மாண்டது, அதனால் குடும்பத்தில் துன்பம் இல்லாமல் வராமல் இருக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். 8ஆம் வீட்டுக்கு வரும்போது தான் வாலி பட்டம் எழுந்தது. அப்போ கீர்த்திகள் புகழ்னா குறையாமல் பார்த்துக்கிறதுக்கு தெய்வ பலம் வேணும். 10க்கு வந்தார்னா சிவனே தலை ஓட்டோடு இறந்து எல்லா இடத்துலையும் சாப்பிட்டார் இல்லையா? அப்போ அந்த நிலை, அப்போ தரித்திரங்கள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வழிபாடு பண்ணிக்கணும். 4ல் வரும்பொழுது தான் தர்மபுத்திரன் வனவாசம் போனார்.
அப்போ மாற்றங்கள் ஏதாவது தேவையில்லாத இடமாற்றம் ஏதாவது ஏற்படும். அப்போ அவள் 4ஆம் வீட்டுக்கு வர்றவ கொஞ்சம் அனுகூலமாக பரிகாரம் பண்ணிக்கணும். 6ல் வந்தால் சத்திய மாமுனி இரு காலிலே தலை பூண்டதுன்றார். அதான் சிறைவாசம்லாம் வரக்கூடிய கஷ்டங்கள். 6ல் இருந்தால் ரிண ரோகம்னு பேர், சரீர உபாதிகள் இதெல்லாம். 12ல் வரும்போது ராவணனுடைய அவனுடைய படைகள் எல்லாம் அழிந்தது, ராவணனும் அழிந்தான். அப்போ என்ன ஆகும், கண்ட தோஷங்கள்லாம் ஏற்படும். 12ல் குரு வந்தால் அப்போ அவனா பரிகாரம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். இப்படி இறை வழிபாடு செய்து அந்த இறைவனுடைய அருளை முழுமையாக பெறும் பொழுது வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். தெய்வ பலம்னு பேர். அப்போ ஏற்பட்ட அந்த தெய்வ பலத்தை வேண்டி தான் நம்ம இறை வழிபாடு, ஆலயங்களில் பரிகார சாந்தி ஹோமங்கள் இதெல்லாம் நடக்கும். அதில் கலந்து கொண்டுக்கிறது. அப்புறம் விசேஷமாக அவருடைய ஸ்தோத்திரங்கள், கவச்சங்கள் இதெல்லாம் இருக்குது. கோளறு பதிகம் இருக்குது, ஞானசம்பந்தர் கொடுத்தது. அதெல்லாம் படிக்கும்போது நாளும் கோளும் நமக்கு அனுகூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி நாளும் கோளும் அனுகூலமாக இருக்கும்போது வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களும் நிறைவாக கிடைக்கும். அதனுடைய குரு அருள் நமக்கு நிச்சயமாக கிடைத்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற பிரார்த்திக்கிறேன். ஓம் தேவானாஞ்ச ரிஷீணாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ.